இது வந்து என்னன்னா, குடும்பத்துல கஷ்டங்கள், வீட்டில் ரொம்ப கஷ்டம், நம்ம சம்பாதிக்கிற பணம் வந்து அது வேஸ்ட்டாகவே போயிட்டு இருக்கு. அதாவது தேவையில்லாத பொருட்கள்ல இன்வெஸ்ட் பண்றது, இது மாதிரி லாஸாகவே போறது. இதுக்கு வந்து குடும்ப தலைவி வந்து என்ன எளிய பரிகாரம் செய்யலாம்?
பணப்பற்றாக்குறை, வந்தாலும் தங்குறது இல்லை, மெடிக்கல் செலவாக போயிட்டு இருக்கு, கெட்ட பேர் தான் வந்துட்டு இருக்கு, எது செஞ்சாலும் விருத்தி இல்லை. அதுதான் நம்மளுடைய அண்ட தேவதைகள். இந்த ஈர்ப்பு நமக்கும் இருக்கணும், வீட்டுக்கும் இருக்கணும், செய்யக்கூடிய தொழிலையும் இருக்கணும், வீட்டுல தங்கக்கூடிய இல்லை மகாலட்சுமிக்கு இருக்கணும், வாங்குற காசுக்கும் இருக்க வேண்டும். எல்லாமே இருக்கு, ஆனா அடுத்த நாள் காணாம போயிடுது. காரணம் இந்த பீடை. பீடையை வந்து நிவர்த்தி செய்ய வேண்டும். அப்ப மருதாணி செடிக்குன்னு ஒரு மிகப்பெரிய பவர் உண்டு. அப்புறம் ஒரு வாரத்துல உங்களுக்குள்ள டிஃபரன்ஸ் நீங்களே பாருங்க. நான் ஏதோ சொன்னேங்கிறதுக்காக கிடையாது. இது கை கண்ட பரிகாரம், மெய் கண்ட பரிகாரம், அவை கண்ட பரிகாரம். வருவாய் உங்களுக்கு கிடைக்கும், வெறுவாய் இருக்காது. வெள்ளி சல்லி அள்ளித்தரும், உங்களுக்கு காசு வீட்டுல சேரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு.
முருகா உன் திருவடிக்கான.
சார், இன்னைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் சார். இது வந்து என்னன்னா, குடும்பத்துல கஷ்டங்கள், வீட்டில் ரொம்ப கஷ்டம், நம்ம சம்பாதிக்கிற பணம் வந்து அது வேஸ்ட்டாகவே போயிட்டு இருக்கு. அதாவது தேவையில்லாத பொருட்கள்ல இன்வெஸ்ட் பண்றது, இது மாதிரி லாஸாகவே போறது. இதுக்கு வந்து குடும்ப தலைவி வந்து என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
கண்டிப்பா இதுக்கு போய் தண்ட செலவு அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகர் பிடிக்க குரங்கு பிடிச்ச கதை அப்படின்னு வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்துல ஏன்னா நம்ம ஒரு பாட்டுக்கு போவோம், இன்னொரு பாட்டுல வந்து முடியும். நம்ம வந்து சின்னதாக ஒரு 1 லட்ச ரூபாக்குள்ள ஒரு பிசினஸ் முடிச்சிடணும்னு பார்ப்போம். பார்த்தா 5 லட்ச ரூபா லாஸ்ட்ல வந்து வச்சிருக்கோம். சின்னதாக வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா சின்ன சின்ன பாட்டு ஒர்க் அப்போ பெருசாக வந்து நிற்கும். இப்படி நினைச்சது ஒண்ணு, நடக்கிறது வேற அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அமைஞ்சிருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா பண பற்றாக்குறை, வந்தாலும் தங்குறது இல்லை, மெடிக்கல் செலவாக போயிட்டு இருக்கு, கெட்ட பேர் தான் வந்துட்டு இருக்கு, சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கு வீட்டில், எது செஞ்சாலும் விருத்தி இல்லை. அதுதான் நம்மளுடைய அண்ட தேவதைகள் சொல்லுவாங்க. 8 திக்கு தேவதைகள். அதே மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கும். மர்ம தேவதைகள்னு ஒண்ணு இருக்காங்க. ஒரு மனுஷன் பிறப்புல இருந்து கூட வருவாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உயிர் பிறப்போட கூடவே கடைசி வரைக்கும் வரக்கூடிய ஒரு தேவதை இருப்பான். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும். சரி, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, வீட்டுல நம்ம சின்ன ஒரு உங்கள்கிட்ட வந்து மருதாணி செடி தான் இது ரொம்ப முக்கியம். உங்களை வளர்க்க முடியல, நான் ஃபிளாட்ல இருக்கேன், பால்கனியில ஒரு சின்ன பாட்டிலையாவது நம்ம நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். சாம்பிராணி புகையை நம்ம நிறைய விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கேன். சாம்பிராணி புகையை நம்ம மருதாணி செடிக்கு காட்ட போறோம். வெள்ளி செவ்வாய், அவ்வளவுதான். இங்கதான் அதிதேவதைகள், தேவதைகள், எல்லா தேவதைகளுமே குடிக்கொள்ற இடம் உங்களுக்கு மருதாணி. மருதாணி இலைக்கும் மருதாணி பூவுக்கும் அந்த வாசத்திற்கும் அடிமை.
நமக்கே பாருங்க, இந்த மருதாணி கையில வச்சா அவ்வளவு சந்தோஷம். மருதாணி கையில இருந்துச்சுன்னா மருதாணின்ற ஒரு வார்த்தை கேட்டாலே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். காரணம் ஈர்ப்பு. இந்த ஈர்ப்பு நமக்கும் இருக்கணும், வீட்டுக்கும் இருக்கணும், செய்யக்கூடிய தொழிலையும் இருக்கணும், வீட்டுல தங்கக்கூடிய இல்லை மகாலட்சுமிக்கு இருக்கணும், வாங்குற காசுக்கும் இருக்க வேண்டும். ஸோ இதுதான் வந்து வீட்டுல இருப்பு இருக்கு, இல்லை குறையாவே இருக்கு, இல்லை சுத்தமாவே இல்லை, வலிச்சுக்கிட்டே போகுது, நான் அடகு வச்சுக்கிட்டே இருக்கேன், எல்லாமே இருக்கு, ஆனா அடுத்த நாள் காணாம போயிடுது. எல்லாமே இருக்கு, ஆனா அடுத்த நாள் காணாம போயிடுது. காரணம் இந்த பீடை. பீடையை வந்து நிவர்த்தி செய்ய வேண்டும். அப்ப மருதாணி செடிக்குன்னு ஒரு மிகப்பெரிய பவர் உண்டு. பார்த்தீங்கன்னா சோட்டு கற்றாழைக்கு ஒரு பவர் உண்டு, வேம்பு செடிக்கு ஒரு பவர் உண்டு, மணி பிளான்ட்டுக்கு ஒரு பவர் உண்டு. இது மாதிரி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு. ஆனா தேவதைகளை வசம் செய்யும், வாசம் செய்யும், வசியம் செய்யும் ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னாக்கா மருதாணி செடி. இந்த மருதாணி செடிக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? மஞ்சள் தண்ணி தெளிக்கணும், வெள்ளி செவ்வாய். அப்ப நம்ம குளிச்சிருக்கணும். பெண்கள் தீட்டு காலங்களில் செய்ய வேண்டாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நம்ம செய்ய வேண்டிய தினங்கள் செவ்வாய் வெள்ளி ரெண்டுமே. வெள்ளி சல்லியை அள்ளி கொடுக்கும், செவ்வாய் என்னைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செவ்வாய்க்கிழமை இருக்குன்னா வருவாயும் இருக்கும், வெறுவாயும் இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா என்னைக்குமே வெறுவாய் இருக்காது, வருவாய் மட்டுமே இருக்கும். ப்ளஸ் மைனஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இந்த பூஜைக்கு உண்டு. அழகா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், மணி செடிக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கும், மணி அடிக்க வேண்டும். அதுதான் ஒளி அலை, ஒளி அலை. சைக்காலஜிக்கலாக இந்த மணி வந்து ஆட்டுறது வந்து சாமிக்கு மட்டும் கிடையாது, எல்லா மரங்களுக்குமே பிடிக்கும். ஒரு மரத்துக்கு வெறும் இந்த வெண்கல மணியால் ஆட்டி ஆட்டியே அந்த சொல்லுவாங்களே இந்த மேக்னோ தெரப்பி எப்படி இருக்கோ அதே மாதிரி சவுண்ட் தெரப்பியில இந்த செடி வளர்ச்சி வீதமும் ஈல்டு கொடுக்குற விதமும் அதிகமா இருக்குன்னு சயின்டிபிக்கல் ட்ரூத். காதும் கேட்கும், அதுக்கும் பிடிக்கும், உணர்வலைகள் உண்டு. ஸோ மணி ஆட்டிக்கொண்டே சாம்பிராணி போடுங்க. அதாவது செடி இருக்கு, செடி மரமா இருந்தாலும் சரி, இல்லை செடியா வச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்க பால்கனியில மீன்ஸ் பிளாட்ல இருந்தாலும் பால்கனியில ஒரு சின்ன செடி நல்லா பெருசா வந்துருச்சா கொண்டு போய் எங்கேயாவது நர்சரியில கொடுத்துட்டு சின்னதாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஆக ஒரு செடி உங்களுக்கு இல்லைன்னா எங்கேயாவது பண்ணையில வச்சுக்கோங்க, ஏன்னா கார்ல போய் வளர்த்து விட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். ஸோ மருதாணி செடியை நம்ம வீணாக போறதில்ல, சின்னதாக செஞ்சு சின்னதுல துளசி மாடம் எப்படி வச்சு போதிப்போமோ அந்த மாதிரி மருதாணி செடிக்கு ஃபர்ஸ்ட் மஞ்சள் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியை ஊற்றிக்கோங்க. அப்புறம் பன்னீர், மஞ்சள் தண்ணி, நார்மல் தண்ணி, பன்னீர். அதுக்கப்புறம் தான் நீங்க என்ன பண்றீங்க, தூப தீபம் காட்டுறீங்க, ஊதுபத்தி காட்டுறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு சாம்பிராணி போடுறீங்க. அந்த நேரத்துல அவசியமாக மணி அடிக்க வேண்டும். அவ்வளவுதான், சிம்பிள். ஒரே ஒரு மந்திரம், ரீம் ரீம் சுவாக, அவ்வளவுதான். சின்ன ரீ ரீட்ல ரீம் சின்ன போட்டு பெருசா இல்லாம போட்டு சுழிச்சு விடுவோம் இல்லையா, சின்ன ரீம் ரீம், அவ்வளவுதான். ரீம் ரீம் சுவாக, ரீம் ரீம் சுவாக. இது மட்டும் ஒரு 108 தடவை ஃபர்ஸ்ட் டைம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் டெய்லி செவ்வாய் வெள்ளி நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், தூபதீபம் காமிச்சிட்டு ரீம் ரீம் சுவாக, என்னுடைய பண கஷ்டம் தீர வேண்டும், மன கஷ்டம் தீர வேண்டும், இப்படி மருதாணி செடியோடு பேசுங்க.
அப்புறம் ஒரு வாரத்துல உங்களுக்குள்ள டிஃபரன்ஸ் நீங்களே பாருங்க. நான் ஏதோ சொன்னேங்கிறதுக்காக கிடையாது. இது கை கண்ட பரிகாரம், மெய் கண்ட பரிகாரம், அவை கண்ட பரிகாரம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது செவ்வாய் வெளியில செய்ய வேண்டிய விஷயம். சரி சார், இந்த துளசி செடி மாதிரி மஞ்சள்லாம் பூசலாமா? தாராளமா பூசலாம். மஞ்சள் குங்குமம் துளசிக்கும் முக்கியம், மருதாணிக்கும் முக்கியம், அரசாணிக்கும் முக்கியம், அரசருக்கும் முக்கியம், ராணிக்கும் முக்கியம். ஆகமத்துல பொறுப்புல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால வீட்டு இல்லத்தரசிகள் இதை செய்ய வேண்டும். இது ஆண்கள் செய்யலாமா? தாராளமா செய்யலாம். வீட்டுல அவங்க தான் இருக்காங்கிறதுனால அப்படி அந்த காலத்துல அப்படி சொல்லியிருக்காங்க. ஆக மகாலட்சுமி அம்சம் எப்படி தேவையோ அதே மாதிரி வறுமையை ஓட்டக்கூடிய ஒரு சக்தியும் மருதாணிக்கு உண்டு. அரைச்சி போட்டாலும் சிவக்கும், சாமி கும்பிட்டாலும் சிவக்கும். ஆக வாழ்க்கை சிவப்பா மாறணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த ரெட்டு இருக்கிற வறுமையிடம் சிவப்பு அந்த இது கிடையாது, பொன்னிறமான ஒரு சிவப்பு. சாலையில வந்து சூரியன் உதித்து ஒரு கலர் இருக்கும் பாருங்க, மாறும்போது ஒரு கலர் இருக்கும் பாருங்க, அந்த பொன்னிறமான ரெட்டு. அந்த ஒரு பொன்னிறம் உங்களுக்கு கிடைக்கும், பொன்னான நேரமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பொன்னான நேரம் அப்படிங்கும் போது தான் நான் சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டீங்கன்னா, மருதாணி இப்ப நேர்த்தி கிடையாது, அந்த காலத்திலேயே பணம் இருக்கும் இடத்தில் மருதாணி செடி வச்சுட்டே இருப்பாங்க. அவ்வளோ சூப்பரான ஒன்று. இன்னொன்று வந்து வெள்ளை செம்பருத்தி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கற்றாழை. இந்த கற்றாழையெல்லாம் வந்து காற்றாலைன்னு சொல்லலாம். அவ்வளோ நல்ல விஷயத்தை எடுத்து கொடுக்கும். அப்படி ஏர் ஃப்ரெஷர் மாதிரி யாருமே இப்பெல்லாம் வைக்கிறதே இல்லை. ஸோ மருந்துக்கு பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறாங்க. மருந்துக்கும் முக்கியம், அதே மாதிரி நம்மளுடைய சக்தி ரூபத்திற்கும் மிக மிக முக்கியமானது. ஆக இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுதான். செவ்வாய் வழி மட்டும் செய்தாலே போதுமான விஷயம். அதே மாதிரி கிரக காலங்கள்ல இதை செய்யலாமா? நிறைய பேர் நிறைய இதுல சொல்லியிருக்கேன், கிரகண காலங்கள்ல சூப்பரா பண்ணலாம். அதே மாதிரி சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பண்ணலாம். ஆனா இந்த பரிகாரம் செடிகளாக இருக்கட்டும், இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணம் எல்லாம் பண்ணவே கூடாது. ஒன்லி செவ்வாய் வெள்ளி. வருவாய் உங்களுக்கு கிடைக்கும், வெறுவாய் இருக்காது. வெள்ளி சல்லி அள்ளித்தரும், உங்களுக்கு காசு வீட்டுல சேரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஸோ தேவதைகள், அதிதேவதைகள், சக்தி, சர்வசக்தி, மகாசக்தி, மகாயூக சக்தி, மகயூக சக்தி, மயூரா சக்தி, இதுதான் நமக்கு தேவையான விஷயம். வாய்மொழியும் சொல்வாக்கும் செல்வாக்கும் ஒரு மனிதத்தில் இருந்தால் ஒரு மானிடன் வெற்றியை கொண்டு கொள்வான். இதுதான் விஷயம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணி நன்றி, வணக்கம்.